மனிதரில் புனிதர் புனித பீட்டர் ஃபேயர் சேசே. புனித இன்னாசியார் நிறுவிய இயேசு சபையின் முதற்கனி பீட்டர் பேயர். கிபி 1506ஆம் ஆண்டு பிரான்சிஸ் வில்லார் என்ற சிற்றூரில் இவர் தோன்றினார். சிறு வயதில் தம் தந்தையின் ஆட்டு மந்தையை மேய்த்து வந்தார். இவருக்கு இணையற்ற நினைவாற்றல் இருந்தது. பள்ளி சென்று கல்வி கற்க வசதியில்லை என்று ஏங்கி தவித்தார். இரவிலும் இதே புலம்பல். எனவே பெற்றோர் இவரை கல்வி கற்க அனுப்பி வைத்தனர். 19ஆம் வயதில் பாரிஸ் பல்கலைக்கழகத்தை அடைந்தார். பிரான்ஸ் சவேரியாரும் இவரும் ஒரே அறையில் தங்கி படித்தனர். கிபி 1529இல் லொயோலா இன்னாசியாரும் இந்த அறையில் தங்கி படித்தார். அரிஸ்டாட்டில் தத்துவ கலையை கற்றுக்கொள்ள இனிகோவுக்கு பேயர் உதவினார். இனிகோ இவருக்கு ஆன்மீக பயிற்சி அளித்து ஞான வாழ்வில் முன்னேற வழிவகுத்தார். விரைவில் குருத்துவத்தையும் பேப்பர் தேர்ந்து கொண்டார். கிபி 1534இல் குரு பட்டம் பெற்றார். இனிகோ தம் ஆன்மீக முயற்சிகளை மேலும் 6 பேருக்கு அளித்தார். இவர்கள் எல்லோரும் 3 துறவற வார்த்தைப்பாடுகள் மூலம் தங்களை அர்ப்பணிக்கவும் துருக்கியரிடையே மறை பரப்பவும் திட்டம் தீட்டினர். இக்குறிக்கோளுடன் அன்னையின் விண்ணேற்பு திருநாளன்று தந்தை ஃபேயர் திருப்பலி நிகழ்த்த அவ்வேளையில் தங்கள் அர்ப்பண வார்த்தைப்பாடுகளை இறைவனிடம் அளித்தனர். புனித நாடு செல்வதில் இடையூறு எதுவும் தோன்றினால் ரோமை நகர் சென்று திருத்தந்தையிடம் தங்களை தொண்டியினை கையளிக்கவும் தயாராயினார். வெனிஸ் நகரில் மருத்துவமனைகளுக்கு சென்று தொண்டு புரிந்து வந்தனர். அங்கிருந்தபடியே இனிகோ ஃபேயரை ரோமைக்கு திருத்தந்தையின் ஒப்புதல் பெற்று வர அனுப்பினார். ஒப்புதல் அளிக்க திருத்தந்தை விரும்பினாலும் துருக்கியருக்கும் கிறிஸ்தவர்களுக்குமிடையே போர் மூளும் நிலை இருப்பதை சுட்டிக்காட்டினார். ஃபேயர் இக்கருத்தை வெனிஸ் நகரில் காத்து கொண்டிருந்த இன்னாசியாரிடம் தெரிவிக்கவே இன்னாசியாரும் மற்றவர்களை அழைத்து கொண்டு திருத்தந்தையின் முன் புதிதாக தோன்றிய இயேசு சபையாக காட்சியளித்தனர். திருத்தந்தை இவர்களை அன்புடன் ஏற்றுக்கொண்டார். தந்தை ஃபேபரை திருத்தந்தை ரோமையில் உள்ள சபென்சா கல்லூரியில் இறையியலும் மறைநூல் விளக்கமும் கற்றுத்தர பணித்தார். ஏறத்தாழ 4 ஆண்டுகளுக்கு பின் பர்மா என்ற இடத்திற்கு தந்தை ஜேம்ஸ் லெய்ன்சுடன் பணியின் காரணமாக சென்று விசுவாசத்திலும் ஒழுக்கத்திலும் வழி தவறி போய்க் கொண்டிருந்த மக்களை முற்றிலும் மனம் திரும்பினார். இதற்கு மூல காரணம் இனிகோவின் ஆன்மீக முயற்சிகளை கொடுத்து வந்ததுதான். ஓராண்டுக்கு பின் மன்னர் ஐந்தாம் சார்லிஸின் பிரதிநிதி டாக்டர் பீட்டர் ஓர்டிஷுடன் ஓம்ஸ் என்ற நகரில் ஜெர்மனி கத்தோலிக்கர்களுக்கும் புரோட்டஸ்டன்ட்களுக்கும் இடையே நல்லிணக்கத்தை நிலைநாட்ட ஃபேயர் கலந்துரையாடலுக்கு சென்றனர். 6 மாதம் இதற்கென இடைவிடாது பாடுபட்டார். நிகழ்ந்த ஒவ்வொன்றையும் இனிகோவுக்கு தெரிவித்துக் கொண்டிருந்தார். இங்கு ஆன்மீக பயிற்சிகளும் அளித்து வந்தார். சமய நல்லிணக்கத்தில் சிக்கல்கள் தோன்றின. சிறப்பாக இயேசுவின் திவ்ய நற்கருணை பிரசன்னம் பற்றி பேசத் தொடங்கவே முற்றிலும் முயற்சியை கைவிட வேண்டியதாயிற்று. இச்சூழலில் தந்தை ஃபேயரும் ஓர்டிசரும் ஸ்பெயினுக்கு புறப்பட்டனர். கிபி 1541இல் மாட்ரிட் நகரை அடைந்த உடன் ஆன்மீக பயிற்சிகள் கொடுப்பதில் முழு வீச்சில் ஈடுபட்டனர். 3 மாதங்கள் கழிந்தன. திருத்தந்தை ஜெர்மனிக்கு அங்கிருந்து கர்தினால் மொரோனோவுக்கு உதவிக்கரம் நீட்ட பேயரை அனுப்பினர். இங்கிருக்கும் போது மெயின்ஸ் பல்கலைக்கழகத்தில் திருப்பாடல்கள் பற்றி உரை நிகழ்த்தி வந்தார். இவ்வேளையில் இளைஞர் பீட்டார் கனிசியுஸ் தந்தை ஃபேயரை சந்திக்கும் போது வாய்ப்பு பெற்றார். ஆன்மீக முயற்சிகள் செய்த பின் இயேசு சபையில் சேர்ந்தார். செப்டம்பர் 5இல் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் இவருக்கு முத்திப்பேறு பட்டம் அளித்தார். புனித பீட்டர் ஃபேபர் சீசேவே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.